ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்கிற அன்பின் வாழ்த்துக்களை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பெரிதான கிருபையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வேதாகமத்துடைய மறைப்பொருளை நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல இப்போது நம்ம எங்க நிற்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம். இதுல அநேக காரியங்கள் நம்மள்ட்ட வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அதை நம்ம குறிப்பா வந்து கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிகேல் தூதன் தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சு நம்ம அதுக்கான காரியங்களையும் சத்தியங்களும் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் தொடர்ந்து அதை நம்ம பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க கேட்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் தேவன் எந்த அளவுக்கு அவர் திட்டத்தை வந்து மறைச்சிருக்காரு, எந்த அளவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பயன்படுத்திருக்காருங்கிற விஷயங்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற நம்ம புரிஞ்சிருப்போம். ஆகிலும் தேவனுடைய கிருபையினால நம்ம சத்தியங்களை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு புரிஞ்சுட்டு வரோம். இதுக்கான தெளிவுகளை நம்ம இன்னும் போக போகிறோம். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம போகிறதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் நம்ம வீடியோ பதிவிட்டு இருந்தோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு சகோதரர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னா காப்ரியேல், மிகாயேல், ரஃபேல் இந்த தூதரை பற்றியான காரியங்கள் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க எங்களுக்கு பதிவிடுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் நாங்கள் தெரிய வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் நிறைய தூதர்கள் பற்றி இருக்கு. பணிவிடை ஆவிகள் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, தூதர்களுடைய வேலைப்பாடுகள் நிறைய இங்கே கோட் பண்ணப்பட்டிருக்கு, குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் மிகவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேர்களை குறிப்பிட்டு சொன்ன ஒரு தூதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காப்ரியேல் தூதன், மிகாயேல் தூதன் மற்றும் லூசிஃபர் பற்றி நம்ம பார்த்துருப்போம். பட் லூசிஃபர்னு சொல்லும்போது கிங்ஸ் ஜேம் வெர்ஷன், ஒரு இங்கிலீஷ் வேதாகமம், அதில் மட்டும்தான் லூசிஃபருங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்திருப்பாங்க. பட் தமிழில் அதிகாலையின் மகன் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இதை மிஞ்சி எந்த ஒரு தூதரோட நேமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்படலை. ஆனால் அதை பற்றின காரியங்களும் அதை பற்றின சத்தியங்களும் நம்மளுக்கு இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் நாங்கள் சொல்ல ஒரு விரும்பக்கூடிய ஒரு பதிலாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இன்றைக்கான நிகழ்ச்சியில் நம்ம எதை குறித்து பார்க்க போறோம்னா நம்மளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிகாயேல் தூதனாங்கிறத இன்னும் ஆழமாக இறங்கி நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சத்தியங்கள் தொடர்ந்து கேளுங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் மிகாயேல் தூதன் அப்படின்றதுக்கான இரண்டாவது சாட்சிக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னைக்கு கடந்து போகலாம். ஸோ இந்த ஒரு சாட்சியை நம்ம எங்கேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஸோ israel ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருக்கும்பொழுது தேவன் அவர்களுக்கு ஏற்படுத்தின ஒரு இரட்சகர் யார் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், மோசே. அப்போ மோசேன்ற அந்த இரட்சகன் மூலமாக தேவன் என்ன பண்ணுறாருன்னா israel ஜனங்களை வழிநடத்திட்டு வர்றாரு. அப்படி மோசே என்ன பண்ணுறாருன்னா தேவன் தனக்கு கொடுத்த எல்லா பணிகளையும் செய்து முடிச்சிட்ட பிறகு கடைசியாக எங்கே படிக்கலாம்னா உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் இந்த கடைசி பகுதிகளை நம்ம வாசிக்கும் போது தேவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மோசேயை வந்து அவருடைய மரணத்துக்குள்ளாக கொண்டு போகிறதுக்காக அவர் தனியாக மலை மேலே கொண்டு போகிறாரு சொல்லி பார்க்கணும். ஸோ அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிக்கும் போது, அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான்.
ஸோ இப்போ யார் பண்ணுறா அப்படின்னா கர்த்தர் அப்படின்னா அங்கே நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வாசிக்கும் போது இருக்கும். ஸோ அப்போ கர்த்தர்னு சொல்லப்படும் போது அப்போது கர்த்தர் யாருன்னா பிதாவாகிய தேவன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது பிதாவாகிய தேவன் தான் இந்த இடத்துல மோசேயை அடக்கம் பண்ணாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்னா, நம்ம கடந்த சில வீடியோக்களை நம்ம பார்க்கும்போது பிதாவாகிய தேவனுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். என்னென்ன தன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் சாவாமை உள்ளவர், மனிதரில் ஒருவரும் கண்டிராதவர், காணக்கூடாதவர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்போ அவர் வந்து கீழே இறங்கி இந்த ஒரு வேலையை, அதாவது மோசேயை அடக்கம் பண்ணக்கூடிய வேலையை செய்திருக்க முடியுமா அப்படின்னா அது கண்டிப்பாகவே முடியாது தேவனுடைய வசனங்கள் அடிப்படையில். அப்போ இது யார் தான் செஞ்சிருப்பான்னா, நம்ம கடந்த வாரங்களை பார்த்த மாதிரியே அவருடைய சித்தத்தையும் அவருடைய எண்ணத்தையும் இந்த இடத்துல பூமியில செயல்படுத்துறதுக்கு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூதன் என்ற ஒரு நிலைமையை அவர் என்ன பண்றாருன்னா ஏற்றுக்கொண்டு அதை செய்கிறாருன்னு சொல்லி பார்க்கணும். அப்போது இந்த இடத்துல யார் தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் இந்த தூதனாக இருந்து இதை பண்ணியிருக்கணும்னு சொல்லி பார்க்கணும். அப்போ தூதனாக இருந்து பண்ணியிருக்கணும்னா அவர் எந்த தூதன் அப்படின்னு சொல்லி போன வாரம் பார்த்தோன்னா மிகாயல்னு பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல அவர் தான் பண்ணாரா, மிகாயல் தூதன் தான் பண்ணாரா அப்படின்றதுக்கு இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது அது கிடையாது. ஸோ இது குறித்து யார் எழுதுறா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யூதா என்ன பண்ணுறாருன்னா எழுதுறாரு. அதை நம்ம படிக்கலாம் பாருங்க. யூதால ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், பிரதான தூதனாகிய மிகாயேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். ஸோ இங்க சாத்தான் மிகாயேல் தூதன் கிட்ட போயிட்டு, அதான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட போயிட்டு எதை குறித்து அங்க தர்க்கம் உண்டாகுது அப்படின்னா மோசேயினுடைய சரீரத்தை குறித்து. ஸோ இப்போ இங்க நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மோசேயினுடைய சரீரம் பழைய ஏற்பாட்டில் நம்ம படிக்கும்போது கர்த்தர் அடக்கம் பண்ணினார்னு இருக்கு. அப்போ பிதாகிய தேவன் வந்து அடக்கம் பண்ண முடியுமானா அவரால் முடியாது. ஏன்னா அவருடைய தன்மைகள் அந்த மாதிரி. அப்போ நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்தா செஞ்சாரானா யூதால படிக்கும்போது மிகாயேல் தூதன் தான் மோசேயினுடைய சரீரத்தை அவர் வச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ யார் அடக்கம் பண்ணாங்களோ அவங்க கிட்ட தான் போய் அந்த சரீரத்தை கேட்க முடியும். அப்போ அந்த அடக்கம் பண்ணக்கூடிய வேலைகளை யார் தான் இங்கே செய்கிறா அப்படின்னா மிகாயேல் தான் செய்கிறாரு. அதனால தான் சாத்தான் மிகாயேல் தூதன் கிட்ட போய் என்ன பண்ணுறாருன்னா அதை குறித்து தர்க்கம் என்ன பண்ணா உண்டாகுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ இங்கே நம்ம தெளிவாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மிகாயேல் தூதன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படின்றதுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு சாட்சி எதுனா இந்த ஒரு சாட்சி என்ன அப்படின்னா, மோசேனுடைய சரீரத்தை கர்த்தர் அடக்கம் பண்ணாருன்னு சொல்லி பார்த்தோம். அப்போ அது கர்த்தர் இல்லை, ஏன்னா அவரோட தன்மைகள் அப்படி இருக்குது. அப்போ அது யார் தான் பண்ணார்னா தேவன் தன்னுடைய தூதர்களை பணிவிட ஆவிகளாக வச்சிருக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். அதில் பிரதான தூதனாகிய மிகாவேல் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்ன பண்ணார்னா மோசேனுடைய சரீரத்தை அடக்கம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த வேலையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பழைய ஏற்பாட்டில் இருந்து செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத பார்த்தோம். இன்னொரு சின்ன விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இங்கே ஏன் சாத்தான் வந்து மிகாயேல் தூதன் கிட்ட மோசேனோட சரீரத்தை குறித்து தர்க்கித்து பேசணும், என்ன காரணமா இருக்கணும், எதுக்காக மோசேனோட சரீரம் சாத்தானுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு முடிக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ israel ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் தெரிந்து கொண்ட ஒரு ஜனமாக இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு பலவீனம் எதுன்னா விக்கிரக ஆராதனை. எப்படி அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், israel ஜனங்கள் கானான் தேசத்துக்கு போகிற வழியில், அதாவது எகிப்திலேருந்து வெளியில் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சீனாய் மலையில் மோசே கட்டளை வாங்க போனும்போது கீழே கன்றுக்குட்டியை என்ன பண்ணான்னா உண்டாக்கி அதை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் எங்களை எகிப்திலேருந்து கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லி. அப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தங்களை வழிநடத்தாத ஒரு கன்றுக்குட்டியையே அவர்கள் வந்து கடவுளாக ஆக்கி அதை அவங்க வந்து வழிபடும் போது தங்களை வழிநடத்தின மோசையினுடைய சரீரம் அவர்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாகவே மோசையும் ஒரு கடவுளாக ஆக்கி விக்கிரக ஆராதனை பண்ணியிருப்பாங்க. இதனால தான் சாத்தான் மோசையினுடைய சரீரத்தை அவர்கிட்ட இருந்து என்ன பண்ணலாம்னா வாங்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியை செஞ்சான்னு சொல்லி பார்க்கணும். இதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி எது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய மோசே என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு தடவை கொள்ளுவாய் சர்ப்பங்கள் மூலமாக தேவன் israel ஜனங்களை வாதிக்கும் போது அங்கே என்ன பண்ணார்னா வெண்கல சர்ப்பத்தை ஒன்று உண்டாக்குறார். இந்த வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்குறதுனால அங்கே சில பேர் என்ன பண்ணப்பட்டாங்கன்னா குணமாக்கப்பட்டாங்க, உயிர் பிழைத்து கொண்டாங்க. இந்த வெண்கல சர்ப்பத்தை என்ன பண்ணாங்க israel ஜனங்கள் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம் வாசிக்கலாம் பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவன் மேடைகளை அகற்றி, இங்க அவன் என்றது யாருன்னா எசேக்கியா ராஜா. அவர் என்ன பண்ண ராஜாவாயிட்ட பிறகு மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்பத்தை உடைத்து போட்டான். அந்நாட்கள் மட்டும் israel புத்திரர் அதற்கு தூபங்காட்டி வந்தார்கள். அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான். பாருங்க, மோசே பண்ணின வெண்கல சர்பத்தையே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மோசே அப்போ பண்ணாரு. ஆனா எசேக்கியா ராஜா காலப்பகுதி வரைக்கும் பல வருஷங்களாக அதையே ஒரு விக்கிரக ஆராதனை என்ன பண்ணாங்கன்னா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ மோசே பண்ணின வெண்கல சர்பத்தையே அவங்க விக்கிரக ஆராதனையா பண்ணும் பொழுது மோசே சரீரம் கிடைச்சதுன்னா, அதனால தான் தேவன் என்ன பண்ணார்னா அந்த சரீரத்தை அவர் தன்னுடைய குமாரனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக அவர் என்ன பண்ண அடக்கம் பண்ணார். இந்நாள் வரைக்கும் மோசனுடைய சரீரம் அதனால தான் என்ன பண்ணனா காணப்படவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த ரெண்டாவது சாட்சி என்ன பண்ணா கவனிக்கிறேன்னா, பிதாவாக தேவனுடைய ஒரு எண்ணத்தை பூமியிலிருந்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு தூதனாக வந்து செயல்படுத்தினார். அதில் ஒரு காரியம் தான் மோசனுடைய சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டது அப்படின்றத பார்த்தோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய சாட்சியை இன்றைக்கி நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உபாகமத்தில் சொல்லும்போது கர்த்தர் என்ன பண்ணுவார்னா மோசனுடைய அந்த சரீரத்தை தான் அடக்கம் பண்ணியிருப்பார். பட் இதுக்கான விடையை தான் நம்ம எங்கே பார்த்துருப்போம்னா இந்த யூதா புத்தகத்தில் படிச்சிருக்கும் போது பிரதான தூதனாகிய மிகாயேல் வந்து அங்கே அந்த விஷயங்களை பண்ணியிருப்பார். தென் சாத்தனுடைய அங்கே தர்க்கம் பண்ணக்கூடிய விஷயமும் அங்கே இருந்திருக்கும். இப்போ இதுதான் நம்ம நிதானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் வேறு மாதிரி இருந்துச்சு, புதிய ஏற்பாட்டில் யூதா சொல்லும்போது மிகாயேல் தூதன் சொல்லும்போது தான் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேதாகமத்துடைய ஒரு ஸ்டைல். அப்போ எந்த அளவுக்கு தேவ திட்டம் நம்ம வேதாகமத்தில் இருக்குது, அதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத நம்ம இந்த ஒரு காரியம் மூலம் புரிஞ்சிருக்கோம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப விசித்திரமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். சில பேருக்கு சந்தேகமும் எழும்பு இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு சந்தேகம் வரல எந்த ஒரு வகையிலும் தவறு கிடையாது. பட் அதை எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இன்னும் அநேக சாட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மையை வந்து இன்னும் உறுதி பண்ணும் வகையில் இருக்குது வேதாகமத்தில். தொடர்ந்து நம்ம அதை தான் பார்க்க இருக்கிறோம். அடுத்த வாரத்திலிருந்து இணைந்திருங்கள் கிறிஸ்துவுடன்.